தியாகி -சிறுகதை. தியாகி திருமலைமூர்த்திக்கு அளவில்லாத மகிழ்ச்சி. அவருடைய மகன் வயிற்று பேரனுக்கு அடுத்த வாரம் நிச்சயதார்த்தம். பொண்ணு வேறு யாருமல்ல, அவருடைய பால்ய நண்பன் கனகரத்தினத்தின் ஒரே பேத்திதான்.
திருமலை மூர்த்தியின் இமைகள் நினைவு சிறகடித்து இளமைக்குச் சென்றன. சின்ன வயசுல சத்தியாகிரகம், தண்டி யாத்திரைன்னு காந்தி தலைமையில நடந்த எல்லா அறப்போராட்டத்திலையும் திருமலை மூர்த்தியும் கனகரத்தினமும் கலந்து ஒரு மாசம் 2 மாசம்னு ஜெயில இருந்துட்டு வருவாங்க. சிறையிலிருந்து வந்ததும் வராததுமா ஊர்ல இருக்கிற எல்லா வயசு பசங்களையும் ஒரு பொது இடத்துக்கு வரச் சொல்லி திருமலை மூர்த்தியும் கனகரத்தினமும் வெள்ளைக்காரங்களோட அடக்குமுறையை பற்றி மணிக்கணக்கா பேச ஆரம்பிச்சுடுவாங்க. இருவரையும் பாராட்டி நமது தேசத்தந்தை மகாத்மா காந்தி தன் கைப்பட லெட்டர் கூட எழுதியிருந்தார். கூடவே இளைஞர்கள் படிக்கிற வயசுல போராட்டம் யாத்திரைன்னு கலந்து படிப்பை கெடுத்துக்க வேண்டாம், முடிந்த பிறகு வரலாமே என்றும் எழுதியிருந்தார். இந்த கடிதத்தால் திருமலைமூர்த்தி கனகரத்தினம் இருவரின் உற்சாகம் பன்மடங்கு பெருக ஆரம்பித்தது. திருநெல்வேலியில் மூலை முடுக்கெல்லாம் சுதந்திரம் சுதந்திரம்னு ஒரே மூச்சாக சொல்லிக்கொண்டே அதற்காகவே உணவு மறந்து உறக்கம் கெட்டு போராட்டங்களில் கலந்து பேருக்கு முன்னால் தியாகின்னு பட்டத்தையும் சேர்த்துக்கிட்ட திருமலை மூர்த்தியால அவரோட நண்பன் கனகரத்தினத்தை காப்பாற்ற முடியாமல் போயிற்று. எந்நேரமும் போராட்டம் போராட்டம்னு அலைஞ்சு உடல்நிலை சரியில்லாமல் போயுங்கூட ஏதோ ஒரு சத்திரத்துக்கு முன் வெள்ளையர்களைப் பற்றி பொதுமக்களிடம் காரசாரமாக கனகரத்தினம் பேசிக் கொண்டிருந்த போது பொதுமக்களுக்கு உற்சாகம் கரை புரண்டோட வெள்ளையனே வெளியேறு என்று குரல் கொடுக்க ஆரம்பித்து விட்டனர். அப்போது கூட்டத்தில் பாதுகாப்புக்கு நின்றிருந்த வெள்ளை சிப்பாய்கள் தடியடி பிரயோகம் நடத்த ஆரம்பித்து விட்டனர். கூட்டம் கலைந்து சிதறி ஓடிய போதும் கூடமேடையில் அனல் தெறிக்க கனகரத்தினம் பேசிக் கொண்டிருந்தார். கனகரத்தினத்தின் மண்டையில் வெள்ளை சிப்பாய் ஒருவன் ஓங்கி அடித்ததில் ரத்தம் வழிய ஜெய் ஹிந்த் என்று வீரமுழக்கமிட்டபடியே கனகரத்தினம் தரையில் சாய்ந்தார். திருமலை மூர்த்தியும் மற்ற தோழர்களும் சிப்பாய்களிடமிருந்து தடிகளை பிடுங்கி கனகரத்தினத்தை அடித்தவனை அடித்தே கொன்றார்கள். கனகரத்தினம் சாய்ந்தவர் சாய்ந்தவர்தான். அவரது மனைவி பார்வதி கை குழந்தையோடு தெருவில் நின்று கதறி அழுதது திருமலை மூர்த்திக்கு நினைக்கும் போதெல்லாம் நெஞ்சு வலிக்கும்.
பார்வதி குழந்தையோடு தாய் வீட்டுக்கே போய்விட்டாள். இது நடந்து சில மாதங்களில் பார்வதியின் தனையனுக்கு பட்டணத்தில் வேலை கிடைத்துவிட பார்வதியையும் உடன் அழைத்து போய்விட்டாள். இந்த தகவல் கிடைத்ததும் அந்த குடும்பத்துக்கு தன் உயிர் போவதற்கு முன் ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என முடிவெடுத்தார் திருமலைமூர்த்தி. அதன் பிறகு சில வருடங்கள் கழித்து திருமலைமூர்த்தி போன்ற போராட்ட வீரர்களின் கனவு நிறைவேற 1947 சுதந்திரம் கிடைத்தது. சுதந்திர காற்றை இந்தியர்கள் சுவாசிக்க ஆரம்பித்தனர். திருமலைமூர்த்திக்கு அரசாங்கம் தியாகி என்ற பட்டத்தோடு அவரது மகன் தாசுக்கு அரசாங்க உத்தியோகமும் கொடுத்தது. உத்தியோகம் பட்டணத்தில் இருந்ததால் குடும்பத்தோடு நெல்லையிலிருந்து மதராசுக்கு மாற்றலாகி வந்தாயிற்று.
கனகரத்னத்தின் மனைவி பார்வதி ஒரு முறை எழுதிய கடிதத்தையும் அதிலிருந்த மயிலாப்பூர் முகவரியையும் குறித்து கொண்டார் திருமலைமூர்த்தி.
மதராசுக்கு வந்ததும் வராததுமாக பார்வதியின் முகவரியை தேடினார். திருமலை மூர்த்திக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சியது. திருமலை மூர்த்திக்கு எப்போதாவது பார்வதியை பார்த்துவிட மாட்டோமா என்ற உறுதியோடு இருந்தார். ஆயிற்று, 60 கடந்தாயிற்று. இத்தனை வருஷங்கள் கழித்து கண்டுபிடிக்க முடியுமா? அவருக்குள் ஏதோ ஒரு குரல் முடியும் என்றே சொல்லியது. அந்த நம்பிக்கையில்தான் அவர் மயிலாப்பூரில் வீடு பார்த்தார். வருஷங்கள் கடந்தும் அவர் பார்வதியை தேடுவதை மட்டும் விட்டுவிடவில்லை. எப்போதாவது மயிலாப்பூரில் பார்வதியை சந்தித்து விடுவோம் என்ற நம்பிக்கை அவருக்கு. தலைமுறை மாறி இப்போது திருமலை மூர்த்தியின் மகனுக்கு திருமணமாகி ஒரு பையன் 20 வயதில் இருக்கிறான். அப்போதும் அவரது தேடலை மட்டும் விட்டுவிடவில்லை. சாயங்கால வேளைகளில் அப்படியே மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில், தெப்பக்குளம், கடைவீதி என்று நடுத்தர ஜனங்கள் கூட்டமாக இருக்கும் இடங்களில் நடந்து போவதையே தியாகி திருமலை மூர்த்தி வழக்கமாக வைத்துக் கொண்டார். எப்படியும் உயிர் போவதற்கு முன் நிச்சயமாக பார்வதியை சந்தித்து விடுவோம் என்ற நம்பிக்கை அவருக்குள் ஈரமாக இருந்தது. போராடி சுதந்திரம் வாங்கியவர்களாயிற்றே. வைராக்கியம் அந்த கால மனிதர்களின் உயிர் மூச்சாயிற்றே. திருமலை மூர்த்தியும் அப்படித்தானே? அன்றும் அப்படித்தான். தெப்பக்குளத்தை சுற்றி நடந்து வந்தவர் ஓரிடத்தில் அப்படியே நின்று விட்டார். இத்தனை நாளாக அவர் தேடிய உயிர் நண்பனின் மனைவி பார்வதி ஒரு பூக்காரியிடம் பூ வாங்கிக் கொண்டிருந்தாள். அருகில் 16 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணும் நின்றிருந்தாள். ஓ, பார்வதியேதான், இவ்வளவு இளமையாக இன்னும் இருக்கிறாளே! திருமலை மூர்த்தி அவர்கள் அருகில் சென்றார். அந்த பெண் பூ வாங்கியபடியே திருமலை மூர்த்தியை கேள்வியோடு பார்த்தாள். ஏம்மா, நீ பார்வதிதானே? எப்படிம்மா இருக்கே? என் பேரு பார்வதி இல்லைங்கய்யா, கஸ்தூரி. திருமலை மூர்த்தி சுதாரித்தவராக, அப்ப உங்க அம்மா பேரு என்று இழுத்தார். அம்மா பேரு பார்வதி தாங்க, மரியாதையோடு சொன்னாள். உங்கம்மா மாதிரியே அசப்புல இருக்கேம்மா. இத்தனை வருஷ தேடலுக்கு விடை கிடைத்து விட்டதை நினைத்து தானே கடலில் மூழ்கி முத்தெடுத்ததைப் போல மகிழ்ச்சியில் தியாகி திருமலை மூர்த்திக்கு கண்ணீரே வந்துவிட்டது. அம்மா, உன் பேரு என்னம்மா சொன்னே? கஸ்தூரி தானே? ஆமாங்கய்யா. உங்க அப்பா பேரு கனகரத்தினம். உங்க சொந்த ஊரு திருநெல்வேலி சரியா? ஆமாங்கய்யா. ஐயா நீங்க? நான் உங்கப்பாவோட உயிர் நண்பன், பேரு திருமலை மூர்த்தி. நீ சின்ன வயசுல இருக்கும் போதே உன்னை உங்கம்மா இங்கே அழைச்சிட்டு வந்துட்டாங்க. கஸ்தூரிக்கு கண்கள் பனித்தன. ஐயா, எங்கம்மா உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. வீடு பக்கத்துல தான் இருக்கு, வாங்க போகலாம். நடக்க ஆரம்பித்தார்கள். இது யாரும்மா, உன் பொண்ணா? ஆமாங்கய்யா, பேர் இந்திரா. அம்மா கஸ்தூரி, உங்கம்மா பார்வதி நல்லா இருக்காங்களா? திருமலை மூர்த்தி கேட்டதும் கஸ்தூரியின் விழிகளில் கண்ணீர். அவங்க இறந்து 3 வருஷம் ஆயிருச்சு. முந்தானையால் கண்களை துடைத்து கொண்டாள்.
என்னது, பார்வதி இறந்துட்டாளா? அப்படியே நின்று நெஞ்சை பிடித்துக் கொண்டார் திருமலை மூர்த்தி. ஐயா, என்னங்கய்யா ஆச்சு? பதறினார்கள் கஸ்தூரியும் அவளுடைய மகள் இந்திராவும். ஒண்ணுமில்லைம்மா, வீட்டுக்கு போய் பேசிக்கலாம். மெல்ல நடந்தார். வீட்டின் முன் அறையில் பார்வதி படம் மாலையுடன் மாட்டப்பட்டிருந்தது. அருகில் கனகரத்தினம் சிரித்தபடியே இருந்தார். திருமலை மூர்த்தியின் கண்களில் கண்ணீர் பிரவாகம் எடுத்து வழிந்தோடியது. சலனமற்று இருக்கையில் அமர்ந்தார். கஸ்தூரி தண்ணீர் செம்புடன் நின்றிருந்தாள். தண்ணீரை ஒரே மூச்சில் குடித்துவிட்டு, கஸ்தூரிம்மா, உங்க குடும்பத்துக்கு நான் செய்ய வேண்டியது ஒண்ணு பாக்கி இருக்கு. அதுக்காகத்தான் ஆண்டவன் என்னை இத்தனை வருஷம் உயிரோட வச்சிருக்காள்னு நினைக்கிறேன். ஐயா, பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க. இல்லம்மா, உண்மையைத்தான் சொல்றேன். அம்மா, நீயும் உன் பொண்ணும் தனியாவா இருக்கீங்க? பார்வதியோட அண்ணன் ஒருத்தர் இருந்தாரே, அவரு கஸ்தூரியை கேள்வியாக பார்த்தார். எங்க மாமா இறந்துட்டாரையா, அவரோட மகனை தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு. எங்க வீட்டுக்காரரு பேங்க்ல கிளார்க்கா இருக்காரு. அம்மா, நான் சொல்ல வந்ததை நேரடியாவே சொல்லிடறேன் என்றவரிடம் இந்திரா காஃபி கொண்டு வந்து கொடுத்தாள். காஃபி டம்ளரை கையில் வாங்கியபடி இந்திராவிடம் கேட்டார். என்னம்மா கண்ணு படிக்கிறே? BA Tamil படிக்கிறேன் தாத்தா. அப்படியே உச்சி குளிர்ந்து போனார் திருமலை மூர்த்தி. தமிழ் படிக்கிறேன் என்றதில் பாதி சந்தோஷமும், தாத்தா என்று உரிமையோடு அழைத்ததில் மீதி சந்தோஷமும் அவரை புலகாங்கிதம் அடையச் செய்தன. அதற்குள் கஸ்தூரி, ஐயா என்னவோ சொல்ல வந்தீங்க? அதாம்மா சொல்ல போறேன். என் நண்பன் கனகரத்தினம் சுதந்திர போராட்டத்துல வெள்ளைக்கார சிப்பாய்களோட தடியடி பிரயோகத்துல உயிரிழந்தது இன்னைக்கும் என் கண்ணு முன்னாடி தெரியுது. வேற வழி இல்லாம எங்கம்மா பார்வதி கை குழந்தையோட உன்னை வச்சுக்கிட்டு தெருவுல நின்னு கதறி அழுதது என் மனசுல ஈரமா இருக்கும்மா. அன்னைக்கே என் நண்பன் குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்யணும்னு தீர்க்கமான முடிவெடுத்தேன். என்ன செய்யறதுன்னு இப்ப குழப்பத்துல இருக்கேன். அங்கே நின்றிருந்த இந்திராவை பார்த்தவர் ஏதோ ஒரு முடிவுக்கு வந்தவராய் கஸ்தூரியை பார்த்தார். அம்மா, எனக்கு மகன் வயிற்று பேரன் ஒருத்தன் இருக்கான். சுபாஷ் சந்தர்னு பேரு. வயசு 24. நிறைய படிச்சிருக்கான். ரொம்ப நல்லவன். எல்லாத்துக்கும் மேல என் பேச்சை தட்ட மாட்டான். தாத்தா தாத்தான்னு என் மேல உயிரையே விடுவான். ஒருத்தருக்கு ஒண்ணுன்னா ஓடி போய் உதவி செய்வான். ஏன் சுத்தி வளைப்பானேன்? என் பொண்ணுக்கு என் பால்ய நண்பனோட பேத்தியை உரிமையோட பொண்ணு கேட்கிறேன். கஸ்தூரி, என்னம்மா சொல்றே? திருமலை மூர்த்தி நான் தழுதழுக்கச் சொல்லி முடித்து கஸ்தூரியையும் இந்திராவையும் மாறி மாறி பார்த்தார். ஐயா, உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்பவும் சந்தோஷம். எங்க பொண்ணு உங்க வீட்ல குத்து விளக்கேத்த கொடுத்து வச்சிருக்கணும். எப்பங்கய்யா நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம்? இந்திரா வெட்கத்துடன் அறைக்குள் ஓடினாள். திருமலை மூர்த்தி சந்தோஷத்துல கொஞ்ச நேரம் கண்ணை மூடிட்டு போரில் எதிரியை ஜெயித்துவிட்ட தளபதியைப் போல் மகிழ்ச்சியை அனுபவித்தார். வீட்டுக்கு வந்தவர் விஷயத்தைச் சொன்னதும் மகனும் மருமகளும் அதை பாக்கியமாகவே நினைத்துப் பேசினார்கள். பேரன் சுபாஷ் சந்தர் தாத்தாவின் இஷ்டம் என்று சொல்லிவிட்டான்.
எப்படியோ நீண்ட நாள் மனச்சுமை ஒன்று இறக்கி வைத்த சந்தோஷத்தில் பழைய நினைவுகளில் சிறகடித்த பெரியவர் திருமலை மூர்த்தியை பேரன் சுபாஷ் சந்தர் தோளை உலுக்கி சுயநினைவுக்கு கொண்டு வந்தான். என்ன தாத்தா, பகல்லையே கனவு காண ஆரம்பிச்சிட்டீங்க? கனவுதான் இப்ப நனவாயிடுச்சே. கனசு ரத்தினத்துக்கு இதைவிட என்னப்பா கைமாறு செய்ய முடியும்னு நினைக்கிறேன். அதிக நேரம் திருமலை மூர்த்திக்கு அந்த மகிழ்ச்சி நீடிக்கவில்லை. அன்றிரவு தொலைக்காட்சி செய்தியில் குஜராத்தில் நில அதிர்ச்சி என்று விசேஷ செய்தி கூறியது. திருமலை மூர்த்தி இதயம் வெடித்தது. இறந்தவர்களின் எண்ணிக்கை இலட்சக்கணக்காக, புதைந்தவர்களின் எண்ணிக்கை தெரியவில்லை என்றும் செய்திகள் வந்த வண்ணம் இருந்தது. அதிர்ச்சி அளவு 8 சீர் ரிக்டர் தாண்டி இருப்பதையும் குஜராத் பூஜ் நகரமே பூஜ்ஜியமாகி இருப்பதையும் தொலைக்காட்சியில் பார்த்து தியாகி திருமலை மூர்த்தி நெஞ்சை பிடித்து கொண்டு சாய்ந்து விட்டார். காந்தி பிறந்த மண் அரிச்சுவடு இல்லாமல் அழிந்து போவதை எந்த மனிதனால் தான் தாங்கிக் கொள்ள முடியும்? பூகம்பத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வதற்கு இலவச ரயில்கள் விடப்பட்டிருப்பதாக தமிழக அரசு அறிவித்தது. சுபாஷ் சந்தர் தாத்தாவிடம் வந்தான். தாத்தா, நான் குஜராத் போயிட்டு பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்னால முடிஞ்ச உதவி செய்ய நினைக்கிறேன். என்னை அனுப்பி வைங்க தாத்தா. தியாகி திருமலை மூர்த்தி ஒரு வினாடி கண்களை மூடினார். நாளை விடிந்தால் நண்பனின் பேத்திக்கும் தன் பேரனுக்கும் நிச்சயதார்த்தம். கனகரத்தினம் திருமலை மூர்த்தியை பார்த்துச் சிரித்தார். ஒரு நிமிஷம் யோசித்தவர் பேரனின் கைகளை பிடித்து கொண்டார். நீ உடனே குஜராத்துக்கு போ. இந்த நிச்சயதார்த்தத்தை அடுத்த மாசம் வச்சுக்கலாம். எப்ப இருந்தாலும் அந்த பொண்ணு இந்திராதான் இந்த வீட்டு மருமக. நீ கிளம்பு. சுபாஷ் சந்திரை வழி அனுப்பி வைத்த தியாகி திருமலை மூர்த்தி முதல் வேலையாக பார்வதி வீட்டுக்கு சென்று விஷயத்தை சொல்லிவிட்டு வந்தார்.
குஜராத் பூகம்பம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ சென்றவர்கள் தங்களால் முடிந்த உதவிகளை செய்துவிட்டு வந்த வண்ணம் இருந்தார்கள். 2 வாரம் கழித்து திரும்பிய சுபாஷ் சந்தரை பார்த்தவுடன் வீட்டில் உள்ள அனைவரும் அதிர்ச்சி. திருமலை மூர்த்தியும் தான். சுபாஷ் சந்தர் ஒரு பெண்ணுடன் வந்திருப்பதுதான் அந்த அதிர்ச்சிக்கு காரணம். அந்த பெண் கையில் குழந்தை வேறு வைத்திருந்தாள். பூகம்பத்தில் அவளது கணவனுடன் 3 வயது மகளும் வீட்டுக்குள் புதைந்து விட்டதாகவும் இனி இந்த பெண்ணை மனைவியாக தான் ஏற்றுக்கொண்டதாகவும் சுபாஷ் கூறி அந்த பெண்ணுடன் தாத்தா காலில் விழுந்து வணங்கினான். தியாகி திருமலைமூர்த்தி ஒரு வினாடி கண்களை மூடினார். கனகரத்தினம் அப்பொழுதும் அவரை பார்த்து சிரித்து கொண்டிருந்தார். மனதில் நண்பரிடம் மானசீகமாக மன்னிப்பு கேட்டுக்கொண்டு அந்த பெண்ணை முழு மனதோடு ஆசிர்வதித்தார். தியாகி திருமலைமூர்த்தி தன் பேரன் சுபாஷ் சந்தரை முதுகில் தட்டி கொடுத்து, தியாகி திருமலைமூர்த்தியோட பேரன் சுபாஷ் சந்தர் இல்லை, தியாகி சுபாஷ் சந்தரோட தாத்தா இந்த திருமலைமூர்த்தி. இப்பவும் திருமலைமூர்த்தி பார்வதி வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தார். இந்த விஷயத்தை சொல்லிவிட்டு வர.